Bahujan Samaj கட்சியினுடைய மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை. தமிழகத்தில் என்ன நடக்கிறது? ஒரு வழக்கறிஞராக, ஒரு பௌத்த நெறியாளராக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளை பரப்பி வந்த சீர்கேடான இளைஞர்களை சீர்படுத்தி வழக்கறிஞர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் மற்ற துறையிலும் அவர்களை படிக்க வைத்து அழகு பார்த்த வந்த சமூக பற்றாளர், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர், கலைப்பணி ஆற்றி வந்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். மக்கள் செல்வாக்கு மிக்க வீரமிக்க ஒரு தலைவருக்கு, அது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இந்த நிலை என்று சொன்னால் மற்ற கட்சி தலைவருடைய நிலை என்ன? அரசாங்கம் ஒவ்வொரு கட்சி தலைவர்களுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் கண்காணித்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வந்தது அரசாங்கத்தின் கடமை. தவறியது ஏன்? அதுவும் கொளத்தூர் தொகுதி பெரம்பூரில் பகலிலே ஒரு தேசிய கட்சியினுடைய, பகுஜன் சமூக கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதற்கு என்ன காரணம்? பகுஜன் சமாஜ் கட்சி பிஎஸ்பியை முடக்குவதற்காகவா? ஜெய்பீம் என்ற முழக்கத்தை தடுப்பதற்காகவா? அவர் குரல் வெளியை கொலை செய்தது யார்? அதாவது தலித் மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த அவர் குரலை வெட்டியது யார்? வெட்ட சொன்னது யார்? அது பின்னணி என்ன? இதோ சென்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் இரும்பு மங்கை மாயாவதி சென்னை வருகை. முதலமைச்சர் அவர்களை சந்திப்பாரா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி அஞ்சலி செலுத்த வருகை தரும் அவர் என்ன நடக்கப் போகிறது? தமிழகத்தில் என்ன நடக்கிறது? சட்டம் சீர்கேடா என்று சொல்லி பலவிதமான கேள்விகளை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மற்ற கட்சி தலைவர்களும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதுக்கு பின்னணி நடப்பது என்ன? தொடர்ந்து இந்த 2-3 மாத காலமாக 10க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகிறது. ஏன் அந்த சமூக விரோதிகளுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை? சரியான தண்டனை கொடுக்கவில்லை ஏன் என்று சொல்லி கேள்வி பொதுமக்கள் மத்தியிலும் அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மத்தியிலும் எழும்பி வருகிறது.
போதை வஸ்துக்கள், கெஞ்சா, ஊசி போன்ற அதிகமான போதை வஸ்துக்களுக்கு வாலிப பிள்ளைகள், இளைஞர்கள் பலியாகி வருகிறார்கள். அதுக்கு அடிமையாகி தன்னையும் அழித்து கொண்டு செய்வது என்னென்று தெரியாமல் பணத்துக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் கொலை செய்ய கூலிப்படையாக மாறி வருகிறார்கள். இதற்கு காரணம் போதைப் பொருள் என்பதை அநேக சட்ட வல்லுநர்களும் அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும் சமுதாயவாதிகளும் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருவதை நாம் அநேக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் பார்க்க நேரிடுகிறது. இதை கண்டு கொள்ளாமல் தமிழக அரசு இருப்பது ஏன் என்பது வேதனை அளிக்கிறது. ஒரு வீரமிக்க மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு வழக்கறிஞர், ஒரு சமுதாயவாதி, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கே இந்த நிலை என்று சொன்னால் மற்ற தலைவருடைய நிலை என்ன? இதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் மக்கள் வேதனைக்குள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் முடிவு என்ன என்பது தெரியவில்லை. முதலமைச்சர் இதை குறித்து வாய் திறக்காமல் இருப்பது என்ன என்பது அநேகர்கள் கேள்வி கேட்பதை பார்க்கிறோம். இதோ சென்னை வருகை தந்த மாயாவதி அவர்கள் அவங்களுடைய ஆக்ஷன், அவங்களுடைய முடிவு, அவங்களுடைய கேள்வி என்னவா இருக்கும்? அவங்க முதலமைச்சர் அவர்களை சந்திப்பார்களா, இல்லை இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு செல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக அரசுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த ரவுடிகளை ஒடுக்க, கூலிப்படைகளை அழிக்க, இதுபோல சமுதாய தலைவர்களுக்கு, சமூக பணி செய்பவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Puthiya thagaval சேனலுக்காக ஜபசக்தி.